Tube Tamil வணக்கம். இஸ்ரேல் மனித படுகொலை இழைக்கவில்லை, அப்படியொரு பிரேரணை வந்தால் அதற்கெதிராக வாதிடுவோம், அமெரிக்கா ஆவேசம். பாலஸ்தீனம் என்கின்ற நாட்டை ஐக்கிய நாடுகள் சபையில் ஏற்றுக்கொள்ள தயார், டென்மார்க் முழக்கம். பிரான்சில் துப்பாக்கி சூடு, சிறை காவலர்கள் இருவர் பரிதாப மரணம். ஐரோப்பிய பாராளுமன்றத்திற்குள் ஊடுருவிய சீன உளவாளிகள், அம்பலமாகின்றன பல விடயங்கள். புட்டின் இந்த வாரம் சீனா செல்கின்றார், அதிபரான பின்னதாக முதல் பயணம். உக்ரைன் போரில் வெல்ல வேண்டுமாக இருந்தால் என்னதான் செய்ய வேண்டும்? 3 இரகசியங்கள் நடைபெற்றாக வேண்டும், உக்ரைனினுடைய படைத்துறை தலைவர் கருத்து. மயக்கும் மாலை பொழுதினிலே வியக்க வைக்கும் உலகச் செய்திகள். இஸ்ரேல் மனித படுகொலை இழைத்திருக்கின்றது என்று சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றிற்கு தொடர்ந்து நாடுகளினுடைய குற்றச்சாட்டுகள் படிப்படியாக அதிகரித்து செல்லுகின்றன. எகிப்து, துருக்கி என்று இந்த எண்ணிக்கை உயர்வடைகின்றது. இந்த இடத்தில் இஸ்ரேலுக்காக வாதாடப் போவது யார்? அமெரிக்கா இருக்கின்றது, ஆத்ம நண்பன். இஸ்ரேல் மனித படுகொலை இழைக்கவில்லை என்று அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் ஜாக் சுலீவன் கூறுகின்றார். இஸ்ரேலுக்காக தாங்கள் வாதிடுவோம் என்றும் அமெரிக்கா தரப்பில் தெரிவிக்கின்றார். பொதுமக்களினுடைய மரண எண்ணிக்கை அதிகம்தான், அதற்காக மனித படுகொலை என்பது வேறு, போரில் நடைபெறுகின்ற கொலைகள் என்பது வேறு. போரில் நடைபெறுகின்ற இழப்புகளை மனித படுகொலை என்று வர்ணிக்க முடியாது என்று அமெரிக்கா இரண்டிற்கும் இடையிலான வேறுபாட்டை எடுத்துரைத்தது. ஒரு மேதைக்கும் ஒரு பைத்தியத்திற்கும் இடையே மயிரளவுதான் வித்தியாசம் இருக்கின்றது என்று கூறுவார்கள். அதுபோல மனித படுகொலைக்கும் போர் படுகொலைக்கும் இடையே கண்டுபிடிக்க முடியாத சிறிய வித்தியாசமே இருக்கின்றது என்பது அமெரிக்காவினுடைய கண்டுபிடிப்பாக இருக்கின்றது. இஸ்ரேல் செய்த அதே செயலை இன்னொரு நாடு செய்தால் அது மனித படுகொலை இல்லை என்று அமெரிக்கா வாதிடுமா என்ற கேள்வியை இன்று கேட்பதற்கு யாரும் இல்லாத வெற்றிடமும் இருக்கின்றது. பாலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிக்க ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தில் தீர்மானம் வருமாக இருந்தால் அதை டென்மார்க் ஆதரிக்க தயார் என்று டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் மெட்ட ஃபிரெடரிக்சன், டென்மார்க்கினுடைய முன்னாள் பிரதமரும் நேட்டோ செயலராக இருந்தவருமாகிய ஆனஸ்போ ராஸ்முசனுடன் தன்னுடைய கருத்தை கூறியிருக்கின்றார். பிரான்சில் துப்பாக்கி சூடு, 2 பேர் பலி என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் 2 பேர் படுகாயம். கைதிகளை ஏற்றி சென்ற வாகனத்தின் மீது திடீரென கனரக ஆயுதத்தை ஏந்தி வந்த ஒரு காரில் வந்தவர்கள் இறங்கி நடத்திய துப்பாக்கி சூட்டில் இந்த அனர்த்தம் நடைபெற்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிறைச்சாலை கைதிகளை ஏற்றி சென்ற வாகனத்தின் மீது இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. தாக்குதலை நடத்தியவர்கள் ஒரு குழுவினர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. தாக்கிவிட்டு அந்த இடத்திலிருந்து தப்பியோடி இருக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் கனரக ஆயுதங்களை பாவித்தார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. விசாரணைகள் தொடர்கின்றன.
பிரான்சினுடைய நீதியமைச்சர் இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றிருப்பதை உறுதி செய்திருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றிய பாராளுமன்றத்திற்கு உள்ளே சீன உளவாளிகள் என்கின்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றிய பாராளுமன்ற உறுப்பினர்களினுடைய உரையாடல்கள், அவர்களுக்கு உள்ளே நடைபெறுகின்ற தனிப்பட்ட உரையாடல்களை திருட்டுத்தனமான முறையில் ஒலிவாங்கிகளை வைத்து பதிவு செய்து அவற்றை இணையத்தில் கசிய விடுவதன் மூலம் அடுத்த மாதம் நடைபெற இருக்கின்ற ஐரோப்பிய ஒன்றிய பாராளுமன்ற தேர்தலில் பலத்த குழப்பத்தையும் குளறுபடிகளையும் ஏற்படுத்துவதற்கு சீனாவும் ரஷ்யாவும் முயற்சி எடுக்கின்றன என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. செயற்கை நுண்ணறிவு கருவிகள், இணைய ரோபோக்களை இவ்வாறு பயன்படுத்தி ஐரோப்பிய ஒன்றியத்தை ஒற்றறிந்து கொண்டிருக்கின்றார்கள் என்றும் அந்த செய்தி கூறுகின்றது. சீனா ரஷ்யாவிடம் திரைமறைவில் பணம் பெற்றுக்கொண்ட ஐரோப்பிய ஒன்றிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் 2 பேர்களிடம் இவ்வாறு வழங்கப்பட்ட ஒலிப்பதிவு கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்டும் இருக்கின்றன. 2 ஆபீசர்கள் உரையாடிய விடயம் ரஷ்யாவில் கசிந்தது. இவர்கள் உக்ரைனுக்கு ஜெர்மனியினுடைய லியோபேட் 2 என்கின்ற டாங்கிகளை வழங்கினால் என்ன நடக்கும் என்று உரையாடியது அம்பலத்திற்கு வந்து ரஷ்யா அதை இணையத்தில் கசிய விட்டதும் அது பெரும் சிக்கலாக வந்ததும் குறிப்பிடத்தக்கது. லெட்லாந்து நாட்டை சேர்ந்த ரச்சனா சடனோகா என்ற பெண்மணியிடம் இப்படியான ஒரு ஒலி வாங்கி கண்டுபிடிக்கப்பட்டது. இவற்றை அடிப்படையாக வைத்து பொய்ச் செய்திகளை பரப்புவதில் மன்னர்களாக இருக்கின்றார்கள் என்றும் ஐரோப்பிய ஒன்றிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கைலஞ்சம் கொடுத்து ஐரோப்பிய ஒன்றியத்திற்குள் நடப்பதை அறிய முயற்சி எடுக்கின்றார்கள் என்றும் செக், பெல்ஜியம் நாட்டினுடைய உளவு பிரிவுகள் தெரிவித்திருக்கின்றன. சீனா தன்னுடைய உளவு பிரிவினரை ஐரோப்பிய பாராளுமன்றத்திற்குள் புகுத்தி இருப்பது குறித்து கடும் அதிருப்திகள் வெளியாகியிருக்கின்றன. ரஷ்ய அதிபர் புட்டின் புதிதாக 6வது தடவையாக அதிபராக பதவியேற்றதன் பின்னதாக தன்னுடைய வெற்றிக்கு பிந்தியதான முதலாவது வெளிநாட்டு விஜயத்தை தன்னுடைய விருப்பமான நாடாகிய சீனாவிற்கு மேற்கொள்ளுகின்றார். வரும் 16ஆம் திகதி 17ஆம் திகதி ஆகிய இரு தினங்களில் சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்தித்து தன்னுடைய கருத்துக்களையும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்த முக்கிய விடயங்களையும் இரு தலைவர்களும் பேச இருக்கின்றார்கள். 75 வருட காலமாக சீனாவும் ரஷ்யாவும் நட்பு ரீதியாக ராஜதந்திர உறவுள்ள நாடுகளாக இருக்கின்றன. இந்த பெருமை குறித்த ஒரு பிரகடனத்தையும் இந்த இரண்டு தலைவர்களும் இணைந்து வெளியிட இருக்கின்றார்கள். சீன அதிபரனுடைய ஐரோப்பிய விஜயம் வெற்றி பெற்றதா இல்லையா என்பது தெரியவில்லை. அதன் பின்னதாக புட்டினை சந்திக்கின்றார் அவர். புட்டினுடைய அடுத்த கட்ட போருக்கான ஆசீர்வாதத்தை சீன அதிபரிடம் பெற்று இவர் புறப்படுவார் என்றே எதிர்பார்க்கப்படுகின்றது. ரஷ்யா என்கின்ற அணுகுண்டு வல்லரசை உக்ரைனால் வெல்லத்தான் முடியுமா? மனப்பால் குடிக்கின்றார்களா தெரியவில்லை. உக்ரைனுடைய படைத்துறை தலைவர் அன்ரிச் ஜெர்மார்க் டென்மார்க்கினுடைய முன்னாள் பிரதமரும் நேட்டோ செயலருமாகிய ஆனஸ்போ ராஸ்முசனை சந்தித்து பேசிய பொழுது 3 விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றன. இந்த 3 காரியங்களும் நடைபெறுமாக இருந்தால் போரில் உக்ரைன் வெல்லும் என்று அவர் கூறியிருக்கின்றார். முதலாவது, மேற்கு நாடுகள் நவீனமான ஆயுதங்கள் தங்களிடம் இருப்பதை உக்ரைனுக்கு மனமுவந்து வழங்க வேண்டும். அப்பொழுதுதான் உக்ரைன் முன்னேற முடியும். இரண்டாவது, உக்ரைனிடம் வழங்கப்படுகின்ற ஆயுதங்களை அவற்றை எங்கு பாவிக்கலாம், எப்படி பாவிக்கலாம், ரஷ்யாவிற்கு உள்ளே சென்று தாக்கக்கூடாது என்பன போன்ற நிபந்தனைகள் இன்றி எங்கும் பாவிக்கலாம் என்று வழங்குவதன் மூலமாக உக்ரைனுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தலாம். மூன்றாவது, எல்லா நேட்டோ நாடுகளும் தங்களுடைய மொத்த தேசிய உற்பத்தியில் 0.25% வீதத்தை உக்ரைனுக்கு வழங்க வேண்டும். பண ரீதியான உதவியாக இது இருக்க வேண்டும். இந்த மூன்று காரியங்களும் நடைபெறுமாக இருந்தால் உக்ரைன் இந்த போரில் வெற்றி பெற்றுவிடும் என்று இந்த இருவரும் உரையாடிய செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்த மூன்று காரியங்களையும் நடத்தி உக்ரைனை ஏன் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்ற கேள்விக்கு ஐரோப்பிய நாடுகள் மீது ரஷ்யா அடுத்ததாக தாக்குதலை நடத்தலாம். எனவே ரஷ்யாவை இப்பொழுதே தடுத்து நிறுத்த வேண்டுமாக இருந்தால் உக்ரைன் வெற்றி பெற வேண்டும் என்பது உக்ரைனுடைய கருத்தாக இருக்கின்றது. உண்மையில் ரஷ்ய அதிபர் ஐரோப்பிய நாடுகளை தாக்குவாராக இருந்தால் அவரை சந்திக்க முடியாத நிலையில் ஐரோப்பிய நாடுகள் அச்சத்துடன் இருக்கின்றன என்கின்ற கருத்தை உக்ரைனுடைய கருத்தில் இருந்து பெறக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவேதான் உக்ரைனுக்கு ஏன் உதவி வழங்க வேண்டும் என்கின்ற கேள்வியை பல நாடுகள் கேட்கின்றன. உக்ரைனுடைய போர் புரியும் திறன் எங்களுக்கு தெரியாதா என்ன என்ற எண்ணம் ஐரோப்பிய தலைவர்களுடைய அடிமனதில் இருப்பதையும் அவர்களுடைய உடல் மொழி காட்டி நிற்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசிய துறை. வணக்கம் உறவுகளே.